சமீப காலங்களாக மோடி செல்லக்கூடிய தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலோ அல்லது பேரணிகளிலோ மக்கள் கூடுவது அப்படிங்கிறது பெருமளவில் குறைஞ்சு வருது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருக்கீங்க. சரி, மக்கள் குறையிறது அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஆனால் இவங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் மோடியினுடைய கூட்டத்தை புறக்கணிக்கிறார்கள் என்றால் அது நடந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் யோகியினுடைய பாஜக கட்சி ஆட்சியில் இருக்கும்போது ஒரு சம்பவம் இன்றைய தினம் நடந்திருக்கு. அது என்ன தெரியுமா? அதாவது ஏறத்தாழ 15க்கும் அதிகமான பிள்ளைகள், குழந்தைகள் மருத்துவமனையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தீயினால கருகி இறந்திருக்கிறார்கள். மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் இன்னும் வரல. வர்றதுக்கு முன்னாடியே ஆர்எஸ்எஸும் மோடியும் தெளிவாக சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? பட்னாவிஸ் தான் மகாராஷ்டிராவினுடைய முதல்வர் அப்படின்னு. அப்போ ஷிண்டேயும் அஜித் பவார்லாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி அவர்களுக்காக வாக்களிக்க காத்திருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு புலம்ப துவங்கி இருக்கிறாங்க. மகாராஷ்டிராவினுடைய சட்டமன்ற தேர்தலின் ஹைலைட் என்ன தெரியுமா? ராகுல் காந்தியினுடைய பேச்சு. ராகுல் அப்படி என்ன பேசினார் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அது நாங்கள் இந்த பதிவில் போடுறோம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். மகாராஷ்டிராவினுடைய சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியும், மோடி என்று சொல்லக்கூடிய நபர் இந்தியாவில் பிரதமர் ஆனதற்கு பிறகு மோடியினுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படிங்கிறதுக்கு ஏராளமான உதாரணங்கள் சொல்ல முடியும். இப்போ மணிப்பூர்ல எல்லாம் மோடியினுடைய மன் கி பாத் இனிமேலாம் நாங்கள் கேட்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரேடியோவெல்லாம் தூக்கி உடைச்ச காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னொன்று, நீங்கள் மன் கி பாத் தொடக்க காலங்களில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, இன்றைக்கி எத்தனை பேர் அதை கேட்குறாங்க அப்படிங்கிறதெல்லாமே தெரியும். இன்னொன்று, மோடியை ஃபாலோ பண்ணுறவங்க, சமூக ஊடகத்தில் ஃபாலோ பண்ணுறவங்க எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை இன்றைக்கு மோடியினுடைய சமூக ஊடகம் இன்றைக்கு அடைந்திருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ மக்கள் புறக்கணிக்கிறது, மோடியை புறக்கணிக்கிறாங்க, ஆர்எஸ்எஸ்ஸை புறக்கணிக்கிறாங்க, பாஜகவை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிறது ஓகே. ஆனால் மோடியினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்களும் கட்சியும் புறக்கணிக்குது அப்படின்னா, மகாராஷ்டிராவில் நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலை ஒட்டி மோடியினுடைய ஒரு தேர்தல் பிரச்சார நிகழ்வு சிவாஜி பார்க்கில் நடந்திருக்கு. இந்த நிகழ்வில் மோடியினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த, அதாவது அஜித் பவாருடைய கட்சியை சார்ந்த தலைவர்கள் யாருமே மோடியினுடைய கூட்டத்தில் கலந்துக்கல. மோடியினுடைய கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு செய்தியை நாம் சொல்லியிருந்தோம். அதாவது நவாப் மாலிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அஜித் பவார் கட்சியை சார்ந்த ஒரு சட்டமன்ற வேட்பாளர், அவர் மகாராஷ்டிராவில் ஒரு தொகுதியில் போட்டியிடுறார். அப்போ அவர் தொகுதியில் நாங்கள் பிரச்சாரம் செய்ய மாட்டோம் அப்படின்னு மோடியும் பாஜகவும் சொல்லுது. உடனடியாக அஜித் பவாரும் அவருடைய கட்சியும் சொல்றது, நீங்கள் தயவு செஞ்சு இந்த பக்கம் வர வேண்டாம், கிடைக்கிற வாக்குகளை எங்களுக்கு போயிடும், தேவையே இல்லை அப்படின்னு சொன்னதெல்லாம் பார்த்தோம். அப்போதே அந்த கூட்டணிக்குள்ள ஒரு மிகப்பெரிய சலசலப்பு இருந்தது.
இது மாதிரியான விஷயங்கள் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் பாஜக அவனுடைய வெற்றியை வந்து கடுமையாக பாதிக்கப் போகுது அப்படிங்கிறது தெரியுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, ஷிண்டே தனிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். என்ன நடந்திருக்கு தெரியுமா? தேவேந்திர பட்னாவிஸ் என்று சொல்லக்கூடிய பாஜகவினுடைய தலைவர், முன்னாள் மகாராஷ்டிராவினுடைய முதல்வர். இப்போ மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் மோடியினுடைய கூட்டணி என்ன சொல்லுது? முதல்வர் வேட்பாளரை நாங்கள் அறிவிக்காமலே களத்தில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திரைமறைவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பட்னாவிஸ், தேவேந்திர பட்னாவிஸ் அவர் வந்து நேரடியாக ஆர்எஸ்எஸ்னுடைய பிள்ளை, சித்பவ பார்ப்பனன். சரியா? ரொம்ப முக்கியமான விஷயம். சித்பவ பார்ப்பனன்னா நாதுராம் கோட்ஸே சித்பவ பார்ப்பனன் தான். நாதுராம் கோட்ஸே யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நாக்பூர் யாருடைய கைகளில் இருக்கிறது அப்படின்னு தெரியும். ஆர்எஸ்எஸ் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, யாருடைய நலனுக்காக அந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ என்ன அப்படின்னா, இந்த பட்னாவிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நபரை மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அவரை முதலமைச்சர் பொறுப்பில் கொண்டு வரணும் அப்படின்ற முடிவு எடுத்திருக்கிறாங்க. இதனால் ஷிண்டேவுக்கு பெரிய சிக்கல். ஷிண்டே என்ன நினச்சிட்டு இருந்தார் அப்படின்னா, ஏற்கனவே உண்மையான பால் தாக்கரேவினுடைய கட்சியை, உத்தவ் தாக்கரேவுடைய கைகளில் இருந்த கட்சியை உடைத்து பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு விசுவாசமாக வெளியேறிய நபர் தான் இந்த ஷிண்டே. அப்போ ஷிண்டே என்ன நினச்சார் அப்படின்னா, நமக்கு நிரந்தரமாக இவங்க வந்து முதல்வர் பொறுப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தார். ஆனால் என்ன நடந்தது அப்படின்னா, பாஜக மற்ற மாநிலங்களிலெல்லாம் எப்படி மாநில கட்சிகளை கறிவேப்பிலை மாதிரி பயன்படுத்தினாங்களோ அதே மாதிரி தான் ஷிண்டேவையும் பயன்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது ஷிண்டேவுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. அதனால ஷிண்டேயினுடைய ஆட்களும் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, பல இடங்களில் இந்த கூட்டணிக்கு வாக்களிக்க கூடாது அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிறாங்க. கூடுதலாக ஒரு செய்தி என்னன்னா, ஷிண்டேவுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் பாஜக பல்வேறு வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கு, சுயேட்சையாக பல பேரை நிறுத்தியிருக்கு, அவங்கள ஆதரிப்பேன்னு சொல்லுது. இப்போ ஷிண்டேனுடைய கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதியில் தாக்கரே குடும்பத்தை சார்ந்த தாக்கரேவனுடைய மருமகன் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுறான். அந்த தொகுதியில் நாங்கள் ஷிண்டே கட்சியை ஆதரிக்க மாட்டோம், அவரை தான் ஆதரிக்க மாட்டோம்னு பகிரங்கமாக சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவிற்கு ஒரு கேடுகெட்ட ஒரு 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 மோசமான அரசியலை சங்க பரிவாரங்கள் மகாராஷ்டிராவில் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஏன் அப்படின்னா, நீங்கள் சிவாஜி பார்க்கில் மோடி வந்து பிரச்சாரம் செய்யும்போது மோடியினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்கள் புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணமும் இருக்குது. சிவாஜியினுடைய பெயரை சொல்லி அங்கே வந்து காலங்காலமாக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய பாஜகவும் மோடியும் சிவாஜி சிலையே உடஞ்சி போச்சு அப்படிங்கிறத அந்த மக்கள் மறப்பாங்களாம். எவ்வளோ பெரிய ஊழல் அதில் நடந்திருக்கு, அதெல்லாம் மறந்துடுவாங்களா? ஒன்றும் இல்லைங்க. இவர்களுடைய ஆட்சிக்கு இன்னொரு உதாரணம் நான் சொல்கிறேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன? அங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் தீ பிடிச்சிருக்கு. தீ பிடிச்ச இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, 15 சிறு பிள்ளைகள், குழந்தைகள் தீயில கருகி இறந்து போயிருக்கிறாங்க. ஒரு மாநிலத்தினுடைய அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு எந்த அளவிற்கு இவர்கள் நிர்வாக ரீதியாக பெரிய தோல்வி அடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். அதனால் தான் இவங்க என்னென்னா இதற்கு எதிராக ராகுல் காந்தி மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். மகாராஷ்டிராவில் அவர் என்ன சொல்கிறார்? இப்போ மோடி மகாராஷ்டிராவில் போயிட்டு இவங்க வந்துடுவாங்க, அவங்க வந்துடுவாங்க, உங்கள் இடங்களெல்லாம் பிடிச்சி இவங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு பிளவுவாத அரசியலை சொல்கிறார். ஆனால் ராகுல் காந்தி என்ன சொல்கிறார்? அரசியலமைப்பு சாசன சட்டத்தை கையில் பிடிச்சிக்கிட்டு இது காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் மோடி வீழ்த்தப்பட வேண்டும், பாஜக வீழ்த்தப்பட வேண்டும், RSS வீழ்த்தப்பட வேண்டும். அரசியலமைப்பு சட்டம் என்ன நமக்கு என்ன சொல்லுது? இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் எல்லாம், இந்தியா அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் அதை ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கானதாக மாற்றுவதற்கு சங்க பரிவாரங்களும் மோடியும் RSSும் முயன்று கொண்டிருக்கிறார்கள். அதுவும் 100வது வருஷத்தில். அதனால் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கள் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு தான் அவர் அந்த புத்தகத்தை காட்டி எல்லா மக்கள்கிட்டையும் கேட்டுட்ருக்கார். அவர் பேசிய உரையை நீங்கள் கேளுங்க.
हिंदुस्तान का संविधान है। मोदी जी कहते हैं कि लाल रंग वाला संविधान दिखा रहा हूं, मतलब इसके अंदर जो लिखा है ये आजादी के समय की बातें नहीं है। मैं आपसे पूछता हूं, क्या इस संविधान में फूले जी की सोच नहीं है? अंबेडकर जी की सोच है? बुद्ध भगवान की सोच है? नारायण गुरु, बसवना, इनकी सोच नहीं है क्या? तो ये हजारों साल पुरानी किताब है, हजारों साल पुरानी किताब है। इसके अंदर जो है ये हजारों साल पुरानी सोच है।
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.